ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நாம் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் போக போகிறோம். அங்கே வந்து திருவிழா நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம பசங்களுமே அங்கே இருக்காங்க. அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அவங்கள பார்த்துட்டு அப்படியே திருவிழாலாம் அட்டன் பண்ணிவிட்டு வர போகிறோம். அதை பற்றின வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். இதுதான் திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இதை தாண்டி தான் நம்ம வந்து ஒர்த்திக்கு வந்து போகணும். இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பக்கமும் பாருங்கள், பஸ்ஸு வந்துட்டுருக்கு. அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஓகேவா? இதை தாண்டி தான் நம்ம இப்போ போக போகிறோம். நல்லா
பாருங்க, எப்படி இருக்கு. கீழ் அத்திவாக்கம்.
அழகான
அத்திவாக்கம். இதுதான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. எங்கள் ஊர் டர்னை திரும்புது பாருங்க.
நல்லா சவுண்டாக பேசு.
இப்போ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். என் பிள்ளைங்களுக்கு கூட தெரியாது நான் அங்கே போயிட்டுருக்கிறது. இப்போ அதிர்ச்சி ஆக போகிறாங்க பாருங்களேன். இது எங்கள் ஊர் பொன்னியம்மன் கோவில் பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதான் வந்து சிவன் கோவில். அது ஒரு தெரியுது பாருங்க, அந்த ரெண்டு வீடு தான் எங்களுடைய வீடு. வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
அழகான அத்திவாக்கத்துக்கு வந்தாச்சு. விமலாவுடைய அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் விமலாவுடைய அம்மா வீடு. காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் அவங்க அம்மா வீடு. அது பிரகஸ்டியும் மித்ரனும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? எக்ஸைட்மெண்ட்.
நான் இப்பதான் ஃபோன் பண்ணேன். கேட்டாங்க, கையில் அந்த மாடு கண்டு போட்டுருந்தாங்க.
முத்துக்குட்டியே, டேய் மித்து, இங்கே பாருடா. டோய்.
ஹாய், ஹலோ, வாங்க எல்லாரும் எங்க திருவிழாக்கு வீடியோலாம் போடுங்கப்பா.
பிரகாஷ், என்ன அது பல்லு ஒரு மாதிரியா இருக்கு?
அந்த பல்ல நான் புடிங்க எடுக்கலாம் போடுறா, அது அவங்க அப்பா கூட சொல்லு. ஆடிக்கிட்டே இருக்குதா? ஒண்ணு மேல தூக்கிச்சு பாருங்களா, வெளியே வந்து அந்த முனிமா இருக்கிறது பல்ல அது மாதிரி இருக்குது.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இவங்க தான் என்னுடைய பெரிய அண்ணா. இவங்க வந்து என்னுடைய அண்ணி. இவங்க வந்து அண்ணியோடைய பையன், குழந்தை, குட்டி பையன். இதோ இருக்காங்க பாருங்க. இவங்க தான் வந்து என்னுடைய சின்ன அண்ணா. இவங்களுக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அண்ணா
இவர் வந்து விமலாவுடைய அப்பா. பேர் வந்து சேகர். சேகர்.
சேகர்.
அங்க அம்மா அந்த பக்கம்.
இது வந்து விமலாவுடைய அம்மா. வெக்கப்பட்டு ஓடுறாங்க. கிச்சனில் வந்து வேலையாக இருக்காங்க அவங்க. இங்கே வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வந்து அவங்க வீட்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு பொசிஷனு. ஆமாம், இதுதான் அவங்க வீடு. விமலாவுடைய வீடு இதுதான். எங்கள் மச்சான் வந்து பாருங்க, நிறைய செடியெலாம் வளர்த்துருக்காரு.
காஞ்சி போச்சுங்க மழையில.
இது வந்து மேலே மேல் மாடியில் கொஞ்சம் வீடு இருக்குது. அதுக்காக போகிற வழி இது வந்து. மேலே வந்து இன்னொரு ஃப்ளோர் இருக்குது. இங்கே வந்து எங்கள் மச்சான் இருப்பார். அதுதான் இங்கே வந்தால் நாங்கள் சும்மா எப்பயாச்சும் வருவோம் போவோம். இங்கே வந்து அவங்களுக்கு தேவையான அரிசிலாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆர்என்ஆர் அரிசி, அரிசி, மிளகாய் இதெல்லாம் அவங்க வந்து இங்கே ஸ்டோரேஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே சும்மா ஒரு எங்கள் மச்சான் வந்து பேச்சுலருங்கிறதுனால சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் இருக்கும், அவ்வளோதான். இப்போ தான் அவருக்கு மேரேஜ் ஆக போகுது. ஆனதுக்கப்புறம் எல்லாமே பக்காவாகிடும். இதுதான் அவருடைய ரூம். அவர் இங்கே இருப்பார் எல்லாமே. நாங்கள் வந்து கீழே அந்த மாதிரி இருப்போம். கீழே இருப்போம். எங்கள் மச்சான் மட்டும் இங்கே இருப்பார். நாங்கள் வந்தால் எப்போயாவது போனால் வந்து பார்ப்போம். அதுதான், இதுதான் இவங்க வீடு. கீழே வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பூஜை ரூமு. மேலே வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. என் மச்சான் மட்டும் தான், என் பெரிய மச்சான் வந்து வேறு ஊரில் இருக்காங்க. சின்ன மச்சான் மட்டும் தான் இங்கே இருக்காரு. இதுதான் வந்து விமலாவுடைய வீடு. இங்கே தான் விமலா வந்து பிறந்து வளர்ந்த ஊர் இதுதான்.
எனக்கு மம்மி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், பிரகிஷ்டிக்கு மம்மி தான் ரொம்ப.
ஏய், மாமா தான் ரொம்ப பிடிக்கும்.
ம். பேசு அது மேலே மேலே மேலே. இந்த அழகான அத்திவாக்கத்தோட ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். மேலே இருந்து காட்டுறேன் இருங்க. அதுதான் வந்து ஸ்கூலு. இதுதான் வந்து விமலாவுடைய ஊர் வியூ. ஊர் வந்து இந்த பக்கம் இருக்கு. ஆல்ரெடி அவங்க ஊர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 வீடு இருக்கும். அவங்க இந்த பக்கம்லாம் இருக்குது. நிறைய பெரிய ஊர் இது. வந்து 96 கீழ் அத்திவாக்கம். என் மாமனார் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அது விமலா வீட்டு பாத்ரூம். அது கீழே வந்தாச்சு. இது வந்து மாரியம்மன் கோயில் திருவிழா. அதுதான் இங்கே வந்து கீழ் அத்திவாக்கத்தில் நடந்துகிட்ருக்கு. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இதுதான் விமலா அவங்க அண்ணி. அது விமலா. இதுதான் விமலாவுடைய அம்மா.
லைவ் போயிங்கதா?
வீடு.
ஏய், இருப்பா.
அதை வாங்கி பண்றா.
நேரா சுத்தினாடா, டேய், தேவா.
ஏய், ஜெயினா. அந்த தட்டுங்களை வாங்குங்கடா.
ஏய், போ, சாமி சுத்திக்கோ, போ. போடு. பாரா, எப்படி பாரா? ஏய், இப்படி வா, திரும்பி வா. லூசு நீ. அப்படி போய், அப்படி வா.
ஷார்ட். விமலா வந்து சாமி வந்து சுற்றி பார்த்துட்டு வரான். மித்ரனை ஓடியாரான். இதுதான் வந்து மாரியம்மன் சாமி, பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் கீழ் அத்திவாக்கம், 96 கீழ் அத்திவாக்கம் மாரியம்மன். எஸ். என் மாமனாரும் என் பொண்ணும் வந்து அந்த கிரகம் போகுதுல்ல, அந்த சாமி தேர்லேயே போயிட்டுருக்கு. எங்கள் மச்சான் குழந்த குதிரை ஓட்டுறாரு. என் மாமியார் வந்து கூழ் ஊற்றுறதுக்கு எடுத்துன்னு கிளம்பியாச்சு. போங்க, போங்க, போய் மாரியம்மா கூழ் ஊற்றி நல்லா வேண்டிட்டு வாங்க. ஓகே, ஓகே, பாய். போய் கூழ் ஊற்றிட்டு வாங்க, சீக்கிரம் வரணும், லேட் ஆகிடக்கூடாது. அடிக்கிற வெயிலில் எல்லாருக்கும் ஒரு ஒரு குல்பி. மித்து, உனக்குமா வேணாம்? வேணுமா?
அவன் ஏற்கனவே ஒரு சாக்கோபார் சாப்பிட்டால.
சரி, வா போலாம். போ. இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பா பாரு. குல்பி போதுமா? ஆ, ஓடு, அம்மா எடுத்து கொடு, சாப்பிடு, ஓடு.
சாமிலாம் கும்பிட்டாச்சு. இப்போ வந்து சாப்பாடு தான் சாப்பிட போகிறோம். அதுதான் கூழ். என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன்.
எக்கு.
ஓகேவா? விமலா, என்னென்ன சமையல் இன்னைக்கு?
கூழு, சிக்கன், மட்டன், கருவாட்டு குழம்பு.
இது மட்டனு.
எக்கு.
இது வந்து கருவாட்டு குழம்பு.
இது வந்து காரக்குழம்பு.
இது காரக்குழம்பு. இது வந்து காரக்குழம்பு. இது வந்து கருவாட்டு குழம்பு. இது வந்து எக்கு. இது இது எக்கு.
கிரேவி.
சிக்கன் குழம்பு இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, அப்போ ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். எல்லாரும் அப்படியே உட்காருங்க. கூழ், அடுத்தது வந்து மட்டனு எல்லாமே இருக்கு. வாங்க சாப்பிடலாம். அப்படியே மொத்தம் பண்ணிடுங்க.
அம்மா,
என்னம்மா, என்னம்மா, தண்ணி வேணுமா?
தண்ணி மட்டும் குடி, பாப்பா கிளாஸ்ல உள்ள.
சரி சரி, போதும் போதும் போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு வந்து திருவிழாலாம் நல்லபடியாக அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லை, நல்ல விருந்தும் சாப்பிட்டாச்சு, முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். எல்லாருக்கும் போயிட்டு வரோம். பாய் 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 பாய்.
பாய் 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 பாய்.
ரகசியம் மித்திரனும் இன்னும் ஒரு 10 டேஸ் இங்கே இருந்துட்டு தான் வருவாங்க. அதனால் அவங்க வந்து இங்கே தான் இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.
Bye bye.